நாலு பிள்ளைகளாம் வந்து பிள்ளைகளுக்கு பாப்பாவை தெரியாது. இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து tamil மக்கள், tamil முஸ்லீம்களோ இந்த canada, சுவிசி, இந்த america, Norway, Italy, Brazil,
ஓ ஓ ஓ ஓ வயல் வெளியில போகக்குள்ள வந்துட்டு எப்படி தெரியுமா மச்சான்?
சில்லண்ட காத்து ஜன்னல சாத்துங்களா மாதிரி பால் தேவைன்னு இங்கே வந்து எவடத்தை வந்தால் வாங்கலாமாம்மா?
இந்த கடலை பார்க்குறா போல கண்ணு கட்டின தூரம் வரங்காலும் வயல் காணிகள் தான் இருக்குது. நான் இந்த துண்டெல்லாம் உடஞ்சி கிடக்குது, அரைவாசி உளுந்து இருக்குது.
அரைவாசி விழுந்துட்டோம்.
இந்த சோழன் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள என்டர் ஆகியிருக்கிறோம். ஒரு சோள தோட்டத்தை பார்த்தது கொஞ்சம் சந்தோஷம். இங்கே எல்லாமே வந்துட்டு சிறிய சோழன் அமைப்பில் தான் இருக்குது.
இந்த உலகத்தில் நிற்கிற சேட்டலைட் அவ்வளவும் america குழம்பினால் அடுத்த அடி சேட்டலைட்.
ஓம் சட்டில்
இலான் மஸ்க்கு 2000 என்னமோ 2000
2000 அனுப்பியிருக்கிறார்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதே, உண்மையா தெரியாமா?
என்ன உங்களுக்கு தெரியாது. தயாரா துரோப் லா ஐஎஸ்ஐ சவு மாயத்தம் நம்மளோட கடலை கொட்டை அடிக்கிற மாதிரி அவன் 100 பிளைட்டை டப்பான கம்பெனிலேருந்து அவுட் ஆக்குவான்.
ஓ கடலை கொண்டு அடிக்கிறாப்புல.
65,000 கிலோமீட்டர் இடியப்பம் சுத்தின மாதிரி மலை இருக்கு ஆப்கான்.
இன்றைக்கு வந்துட்டு லீவு நாள், காலையிலே வந்துட்டு இன்றைக்கு ஒரு மீன் ஒன்று வாங்கி வந்து சுட்டு சாப்பிட்டுட்டோம்.
ஒரு கரவாலை
இன்றைக்கு ரெஸ்ட் ஒன்று எடுப்போமே அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெடியானன். வா மச்சான் இஞ்சால பக்கம் வயல் பக்கம் போவோம், சோளம் வாங்கி முறிச்சு அவிச்சு திம்போம் அப்படின்னு சொல்லி வா போவோம் சொல்லி தூங்க போனேன்னு எழுப்பி கூட்டி வந்திருக்கிறார்.
சோளம் மீன் சூட்டாச்சு. அடுத்தது சோளம் சூட்டத்துக்கு போகிறோம் நாங்கள்.
ஸோ இன்னைக்கு வீட்டிலிருந்து வெளியிறங்கி வந்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கு எங்களோட வயல் வெளியல் ஏரியாவுக்குள்ளே போய்
இங்கே முல்லைத்தீவுன்னு சொல்லி போட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முல்லைத்தீவு இல்லை, இது வேற ஒரு முல்லைத்தீவு ஒன்று இருக்கு.
முல்லைத்தீவில் சோழன் இல்லை, அதுக்குள்ளால போக போகிறோம்.
போய் அங்கே பள்ளக்காடு அசரப்தார்னு சொல்லி நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு.
நிறைய அதிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
அங்கே போனால் நிறைய பயிர் பச்சைகள் கிடக்கும். போய் பார்ப்போம். அதுக்குள்ள
ரெண்டு வழியால் போகலாம், மெயின் ரோடாலையும் போகலாம், வயலுக்குள்ளாலையும் போகலாம்.
மெயின் ரோட்டால் போகிறதுல வெள்ளம் வந்து உடைச்சாச்சு.
அந்த ரோடு உடஞ்சி கிடக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் வயலுக்கு நம்ம இப்போ வயலுக்குள்ளெல்லாம் போகணும், போகல அதுவும் தெரியா போய் பார்த்தா தான் போயிடலாம் போயிடலாம் இல்லைன்ட்டு.
முன்னாடி வீடியோக்களை காட்டிட்டு நாம அதில் என்ன உடைஞ்சிருக்குன்னு தெரியா, அது தெரியா போய் பார்ப்போம்.
சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். இந்த சைடுல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாமே இந்த வேலிகளில் பாருங்க, இந்த இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாமே வந்து அந்த வெள்ளம் வந்து தானே புயலில். ஸோ அந்த இதால் வந்து அப்படியே இந்த வேலிகளில் இருக்கக்கூடிய அந்த கம்பியில் வந்து அப்படியே அந்த ஆற்று வாழையில் அப்படி மாட்டிட்டு இருக்கு பாருங்க.
இந்த வேலிக்கு மேலால வெள்ளம் போனேன்.
எல்லா வேலியும் இங்கே இந்த வேலிக்கு மேலால தான் வெள்ளம் போயிட்டு இருந்தது. இதெல்லாமே அந்த ஆற்று வாழையில் வந்து அந்த வேலியில் வந்து மாட்டிருக்கிற அது அந்த உயரத்துக்கு தான் வெள்ளம் போயிருக்குது.
வயல் பிரதேசங்கள் எருவ மாடுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களோட ஏரியாவில் வந்து பசு மாடுகள், அந்த காளை மாடுகள் தான் பார்க்கலாம்.
ஆனால் இந்த ஒவ்வொரு மாடும் இருக்குமா ஜன ஒரு 2-3 லட்சம் இருக்குமா நினைக்கிறேன்.
நையா நிற்க
மாமா தான் எரும மாடுக்குரிய ஆள். எத்தனை மாடு மாட்டுக்கு மாமா நிற்கிற இடத்துல?
50 மாட்டுக்கு
50 மாட்டில் நிற்கிது. இந்த மாடுகளில் கொண்டு எவ்வளோ மாமா போகும் சாதாரணமாக?
இது 4 லட்சம் 5 லட்சம் ரூபா மாடு.
அது சரி மாமா, இப்போ ஒரு 5 லட்சம் ரூபா போகக்கூடிய எருமை மாடு இருக்குது தானே, அந்த மாடு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பங்கு போடும் இறைச்சிக்கு?
மாட்டை பொறுத்து தண்ணி
மாட்டை பொறுத்து தானே. இது மெயினாக இறைச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்களா இல்லை பாலுக்கு? பாலுக்கு எருமை மாடா பால் தயிருக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க.
பால் கறக்கு.
இப்போ பால் தேவைன்னு இங்கே வந்து எவ்விடத்த வந்தால் வாங்கலாமாம்மா?
அங்கே அங்கே இருக்கு. அந்த
அங்கே வந்துட்டு ஒரு இது ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாங்கண்ணே, அந்த அங்கே முள்ளத்தூக்கி அந்த ரோட்டில். ரைட் ரைட் ரைட், அந்த இடத்துக்குரிய மாடு தான் இது. Right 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 right. என்ன இருக்குது? சரி வாங்க, அப்படியே நாங்கள் பயணம் எடுப்போம். வா.
இப்போ நான் பால் தேவைன்னு சொன்னால் எருமைப்பாடலெல்லாம் தயிர் செய்கிறேனே, அதான் வந்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ போது. ஆ பால் போத்தல் எவ்வளோ மாமா?
இப்போ பால் தேவைன்னு
200 ரூபா.
200 ரூபா.
ஒரு போத்தல் வந்துட்டு 200 ரூபா,
ஆனால் உங்களுக்கு ஒரு டப்பா தயிர் 150 ரூபா.
150 ரூபா விற்கிறேன்.
யோகட் கப்போட கொஞ்சம் பெருசு.
இல்லையா, அது காய்ச்சினா வந்துட்டு இது செஞ்சிருமே, அது காய்ச்சினா பால் குறையிறது தானே, அதான் நல்லா கொஞ்சம் விலை தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதான் நான் வந்தது. ஆனால் எருமை தயிர் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அதில் வெங்கட ஏரியா தயிர் வந்துட்டு கடும் டேஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி வாங்க, நாங்கள் அப்படியே போவோம் பயணத்தை. பார்த்தீங்கன்னா இந்த வயல் வெளியினால் போகக்குள்ள வந்துட்டு எப்படி தெரியுமா தான்
சில்லண்ட காற்று ஜன்னலில் சாத்துங்களா மாதிரி சும்மா சட்டப்படி ஏறி
நல்லபடியாக இருக்குது. இதுக்கு தான் இப்போ கொஞ்சம் எனக்கு நித்திர கலையுது, கண்ணெல்லாம் விரியுது.
அழகான காற்று. இந்த உள்ளுக்கு வயலுக்குள்ளே தண்ணி நிற்கிறதால அந்த தண்ணியில் அந்த காற்று பட்டு வாரதால வந்துட்டு கடும் கூலாகவே இருக்கு.
ஆ ஓ கடும் கூலாக இருக்கு. ஏசியை போட்டு படுத்தாலும் கூலாக தானே இருக்கு. முடலை எங்க நீங்கள்? சரி, இந்த இடத்த நாங்கள் சொல்லுவோம் அந்த முல்லைத்தீவோட மெயினான பிளேஸ் வந்துட்டு இதுதான். இங்கே வந்துட்டு ஒரு கொஞ்சம் சனங்கள் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்துட்டு அதிக அளவான எரும மாடுகள் நிற்கிது. ஆனால் இந்த மாடை பார்த்தாலே கொஞ்சம் பயந்தான்.
எருமை மாடை நம்மளுக்கு கொஞ்சம் கொம்பை கண்டா கொஞ்சம் சைக்கிள் இந்த கொழுவுற கேஸ் மாதிரி தான் சைக்கிள் இந்த கொல்லி இப்படி இழுத்து தெரிஞ்சுக்கண்டா
ஆ ஆ இது பார்க்கக்குள்ள ஒரு பயமாக இருக்குது. இங்கே
சைக்கிளை பார்த்து அவனோட
சைக்கிளில் ஒரு ஜாதியாக போகுது, பார்த்து போங்க. இந்த இடத்த பாருங்க, உங்களுக்கும் இந்த கடலை பார்க்குறா போல் கண்ணு கட்டின தூரம் வரங்காலும் வயல் காணிகள் தான் இருக்குது. ஸோ இந்த ரோடெல்லாம் நாங்கள் வந்துட்டு இன்னும் ஒரு 6-7 கிலோமீட்டர் போகணும். எங்களுக்கு இந்த சோழகன் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் டார்கெட் பண்ணணுமெண்டா இன்னும் ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்து இந்த வயல் பிரதேசத்தால் போகணும். போனால் தான் கிடைக்கும். இனி இருந்தும் சீசனும் கொஞ்சம் என்ன முடியுது நம்ம சோழ சீசனும் வந்துட்டு முடியுது.
ஆ
தெரியாது
இருக்குமோ இல்லையே சரியா போய் பார்த்தா வழங்கும்.
இல்லை இல்லை, கிடைக்கும் கிடைக்கும், விடுங்க போய் பார்ப்போம். இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் தெரியுது. இந்த துண்டெல்லாம் உடஞ்சி கிடக்குது, அரைவாசி உளுந்து இருக்குது.
அரைவாசி விழுந்துட்டோம்.
ஸோ இப்படி தான் நிறைய ரோடுகள் வந்துட்டு இப்படி உடஞ்சி கிடக்குது. கிட்டத்தட்ட கன நாட்களுக்கு அப்புறம் இங்கால சைடில் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். என்ன
முன்னுக்கு உடஞ்சு கிடக்கு. எப்படி இந்த வயலுக்குள்ள தண்ணி வாங்கி
இதெல்லாம் வந்துட்டு வயல் தான் ஃபுல்லாகவே நாசமாயிட்டு வயல் என்ன. ஸோ இங்கே இந்த இடமெல்லாம் உடஞ்சிருக்குது.
ஒரு மாதிரியாக இந்த சோழன் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே என்டர் ஆகியிருக்கிறோம். ஸோ இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கச்சான் தோட்டம், இதுகள் தான் கச்சான்.
அழகா இருக்கு.
ஸோ நான் நினைக்கிறேன் இது வந்துட்டு புழுங்குற நிலைமைக்கு வந்துட்டு
அடுத்த மலைக்கு புழுங்குவாங்க.
இன்னும் கொஞ்ச நாளையால் வந்துட்டு இந்த கச்சான் தோட்டங்களை புழுங்கலாம். இங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் இருக்குது சோழகன் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே வந்துட்டு இன்னும் அறுவடைக்கு தயாராகாத சோழகன்கள் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஸோ அப்படியே முன்னாடி அப்படியே போவோம், நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம் எங்களுக்கு அறுவடை பண்ணி சாப்பிடக்கூடிய சோழகன்கள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு வந்தோம். அதிக அளவான அந்த புயல் சீற்றம் வெள்ளம் அப்படின்னு நடந்ததால் எங்களை வந்துட்டு சோழகன் கிடைக்குமான்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்தோம். ஒரு சோழ தோட்டத்தை பார்த்தது கொஞ்சம் சந்தோஷம். சிறிய சோழ தோட்டமே இருக்குது.
எல்லாமே சின்ன மரங்கள் இருக்காது, சின்ன மரம் தான்.
இந்த மாதிரி தானோ. ஸோ அப்படி எங்களை போவோம், எங்களையும் இருக்குது சோழகன்கள். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து இவங்களோட மெயினான தொழில் வந்துட்டு இந்த விவசாயங்கள் தான். இந்த சோழன் ஆடு மாடு சோழன்கள்
ஆடு மாடு சோளம் அது கச்சான்.
இதில் இருக்கக்கூடிய விவசாயங்கள் தான். நான் இவ்விடத்துல மாமா மாதிரி இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
இஸ்லாம்.
சோழகன்கள் இங்கே இல்லையா மாமா?
சோளம் சீசன் இல்லை, எப்பான பூக்குது.
ஊரெல்லாம் சோழன் பிச்சு முடியுதுங்க அங்கே.
சோளம் விற்கிறது வேற பகுதியில் உள்ளது, வேற பகுதியில் உள்ளது. அது பிரச்சனை இல்லை, பெருசாக தான் கொண்டாடுறாங்க.
வேற பகுதியில் உள்ளது. இங்கால
நானும் பார்த்தேன், நான் கழிவோட பார்க்க பக்கத்துலாம்
ஓ ஃப்ரெஷ்ஷாக தான் தான். இங்கால இல்லையா? இங்கால ஒரு இடத்தையும் இல்லையா மாமா?
இங்கே வாரன்னு சொன்னா இன்ஷால்லா ஒரு மாதம் போகணும்.
ஆ
இப்போ பூக்குது, பூக்குது.
இப்போ பூக்குது. இது உங்களோட காணியா மாமா என்ன இருக்கிறது?
இல்லை, இது பக்கத்தில் உள்ளவங்கள அங்கே கச்சான் சோளம் எல்லாம் போட்டுருக்காங்க.
ஆஹா, கச்சான் சோளம் எல்லாம் போட்டு இருக்கிறாங்க. மாமா என்ன செய்றீங்க இங்கே?
நம்முடைய மாடு கொஞ்சம் நினைக்கிற அந்த இருக்கிற பாம்பு, நம்முடைய
உங்களோட ஃபார்ம் அங்கே ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது.
பாம்பு ஒன்று இருக்குது.
அங்கே மாமாவுக்கு வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குதான்.
ஓ, பாம்பு ஒன்று இருக்குது.
ம்
அவடுத்து பெரிய பாம்பு ஒன்று 5.5 ஏக்கரில் சுற்றளவு. அது
ஆஹா, அந்த ஃபார்மில் வந்துட்டு எத்தனை மாடு மட்டுக்கு மாமா இருக்கு?
மாடு ஒரு 25 26 உருப்படி இருக்கு எங்கள்கிட்ட.
அப்போ அந்த இதில் வந்துட்டு சும்மா ஃபன்னாக வந்து இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கிறீங்க.
இருக்கிறேன்.
அப்போ இங்கெல்லாம் போனால் எடுக்கலாமா மாமா? சோழகன் இங்கெல்லாம் போனால்
இல்லை, இங்கே எடுக்க அந்த சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை. வேறு எங்கெல்லாம் போனால் எடுக்கலாம் மாமா?
போனால் நீங்கள் கழிவிட பார்த்தடி இல்லை ஃப்ரெஷ்ஷாக காலையில் பாருங்க. நான் ஊருக்கு போகிற நேரம் பார்த்தேன். நான் இந்த ஊர், நான் ஊருக்கு போகிற நேரம் நான் கண்டேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு கொண்டு இருந்தேன்.
ஆஹா, இல்லை, நாங்கள் வந்துட்டு ஒரு சோழகன் பண்ணைக்கு போய் நாங்கள் இந்த வீடியோக்கள் எடுக்கிற மக்களுக்கு எடுக்கிற ஒரு சோழகன் பண்ணைக்கு போய் பிச்சு சாப்பிட்டா.
வீடியோ எடுக்கிறதுக்குன்னா இன்ஷால்லா. இப்போ சோழனுக்கு பண்ணைக்கு போகிற நீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ பூத்திருக்குது, பூக்கள் பூத்திருக்குன்னா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காயல் வரத்துகள் இருக்கு.
ஆஹா, காயல் வர தோங்கும். ம் ம்.
நீங்கள் அந்த அங்கே நடு சென்டரில் ஒரு பள்ளி ஒன்று இருக்கு தானே, அந்த அன்புற கடைக்கு பக்கத்தில்,
ஓ பள்ளி ஒன்று
ஓமோம்.
அந்த பக்கத்தில் பூத்து போயிருக்குது சோளம்,
ஆ,
சில நேரம் இது காய் இருக்கும் என்ன.
காய் இருக்கும் அதில்.
அந்த உள்ளுக்கு போகிற ரோட்டில் போனால் கிடைக்குமா?
ஓ, நீங்கள் இல்லை அன்புற கடை இருக்கு தானே, அந்த பள்ளிவாசல் ஒன்று பக்கத்தில்.
ஓ ஓ
நீங்கள் அதுக்கு நேராக போய் அப்படி ஒரு வெண்டிங் லெஃப்டில் ரைட்டில் ஒரு வெட்டு வெட்டினோன்னா அப்படியே பூத்து போயிருக்கு சோளங்கள்.
ம்
அதில் நீங்கள் பார்த்து பேட்டி எடுக்கலாம்.
இப்போ இந்த சோழனல் வந்துக்கிட்டு இந்த எவ்வளோ காலம் எடுக்கும்?
ஓ ஓ எவ்வளோ காலம் எடுக்கும் மாமா இது முளைக்கிறது?
இதுக்கு ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு 1.5 மாதம் எடுக்கும். ஒரு எப்படி ஒரு 40 நாள் 1.5 மாதம் எடுக்கும்.
ஓ ஓ
எப்படி ரெண்டாம் மாதம் வந்தா, ரெண்டாம் மாதம் ஸ்டார்டில் வந்தா இருக்கும் என்ன?
ஓ, ரெண்டாம் மாதம் ஒரு ஸ்டாலில் இன்ஷா அல்லாஹ் அப்படியே ஒரு இது ஒன்று
ஓ இதில் இருக்கும்
இங்கே வந்துட்டு சோழன் மட்டும்தானே செய்கிறேன், இல்லை வேறு என்ன, வேறு
சோளமும் கச்சானும் இருக்குது.
கச்சான இருக்குது.
ஏதாவது?
வேறு அந்த இதில் சும்மா இடைக்கடை இந்த பயிர்கள் அதை இதை செஞ்சுருக்காங்க. வெள்ளாமை கூடுதலாக செஞ்சுருக்காங்க.
ஓ கூட குறைய செஞ்சிருக்கிறாங்கண்ணே.
வெள்ளாமைகள் கூட செஞ்சுருக்காங்க. ஆ
அப்போ இன்றைக்கு என்ன நமக்கு இந்த அசர் நாங்கள் எப்படி நினச்சிட்டு வந்தோம்டா, இப்போ ஃபுல்லாக சோழன் சீசன் முடியுது.
ஆ இல்லை இல்லை, இன்ஷா அல்லாஹ் அதுக்கு ஒரு மாதம் முடியும்.
ஆ
ஒரு மாதம் கழியணும்.
ஆ
மாதத்துக்கு பிறகுதான் இப்போ நான் அந்த பூத்திருக்கிற இதெல்லாம் வந்து ஒரு 15 நாள் 20 நாளைக்குள்ளே அறுவடை ஆகும்.
அறுவடையா?
ஓ, அந்த ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது.
ம். அப்போ பாருங்கள் நண்பர்களே, நமக்கு இன்றைக்கி சோழகன் கிடைக்காது போல். நாங்கள் சோழகன் தேடி வந்த நமக்கு சோழகன் கிடைக்காது போல். எதுக்கு முன்ன மாமா சொன்னா போல் அந்த பள்ளியடியை போவோம். நாங்கள் என்ன லேட்டானோம்னு சொன்னால் இதாகிடும்.
பள்ளியடை போய் பார்ப்போம் நாங்கள்.
எதுக்கும் என்ன இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு சிறிய சோழகன்கள் தான். நான் கிட்ட போய் காட்டுறேன்டா. இதில் வந்துட்டு பூவோ காயோ எந்த விதமான அமைப்பும் இல்லை. இங்கே இருக்குது எல்லாமே சிறிய சோழன்கள் தான். நீங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே வந்துட்டு சிறிய சோழன் அமைப்பில் தான் இருக்குது. ஸோ பெரிய அளவில் தான் போட்டிருக்கிறாங்க. இங்கால அப்படியே போய் அங்காலெல்லாம் இருக்குது. இங்கால ஃபுல்லாக கச்சான் போட்டிருக்கிறாங்க.
முப்பத்தி கடைசி இது இப்போ ரஷ்யாவுடைய பூட்டின் விட்டுருக்கிற அந்த 1000 கிலோமீட்டர் இப்போ இந்த உலகத்தில் நிற்கிற சேட்டலைட் அவ்வளவும் இப்போ ஒரு 700 800 கிலோமீட்டரில் நிற்கி.
ஓம் ஓ
இப்போ அதை விடையும் ஒரு 700 கிலோமீட்டர் மேலே இப்போ ரஷ்யா நிப்பாட்டிருக்கு.
ஓ
எதுக்கு?
சோதனை
அணு சோதனைக்கு இல்லை இருக்கிற சேட்டலைட்டை எல்லாம் america குழம்பினால் அடுத்த அடி சேட்டலைட்
சேட்டலைட்டு தான். யார் அனுப்பியிருக்கிற சேட்டலைட்டு?
ரஷ்யா புட்டின்
புட்டின் அனுப்பியிருக்கிறார். எலான் மஸ்க் எத்தனை அனுப்பியிருக்கார்?
இலான் மஸ்க்கு 2000 என்னமோ 2000.
2000 அனுப்பியிருக்கிறார்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதே.
என்ன உங்களுக்கு தெரியாது?
உண்மையா தெரியாமா?
மாமாவுக்கு இதெல்லாம் கடும் சீரியஸ்.
ஐயோ,
அதெல்லாம் பார்த்துருக்கீங்க.
உண்மையா தான்
அடுத்தது வந்து நாசாவில் வந்து மனுஷன் பேச்சு காத்துல நிற்கங்க.
24 ஹவர் தூங்குற மட்டும்தான் 6 மணித்தியாலும்
இப்போ விஞ்ஞான அப்படி இருக்குமா?
ஆ எப்படி மாமா அப்படி நாசாவில்?
மனிதன் இப்போ பிளைட்டை கண்டுபிடிச்சவன், அதை கண்டுபிடிச்சவன், இதை கண்டுபிடிச்சவன் எல்லாம் இறந்துட்டான்.
ஆ ஆ ஓ
அவன் பேசின பேச்சு காத்துல நிற்காங்க. இதை நம்பலாமா நம்ம?
சரியா மாமா, இதெல்லாம் சயின்ஸ் எங்கானு.
போயா நாங்க காலையில் இந்த மாட்டை கொண்டு வந்து 2 கிலோ
மாமாவை நீங்கள் சாதாரண மேடமோட மாமா சயின்ஸில் வந்துட்டு பூந்து விளையாடுறாரு.
வில்லேஜ் விஞ்ஞானி தானே இது மாமா.
சரி, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இல்லை இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
இப்போ இதெல்லாம் வந்துட்டு இப்போ ஃபோனில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மாமா எதில் பார்க்குறது, பேப்பரா இல்லை ஃபோனா?
இல்லை, ஃபோன்லையும் தான் பேப்பர் பார்த்து, நீ பேப்பர் பார்க்க தேவையில்லை.
ஃபோன் தான், ஃபோன்
இப்போ
ஓ
சார்ஜ் போட்டு
பேப்பர் பார்க்க தேவையில்லை.
சார்ஜ்
இல்லை, நேற்று வந்து நான் பார்த்தேன். இப்போ இந்த கடைசி இந்த F-35 விமானத்துக்கு பிறகு F-35 கடைசி
F-35. ஓ இல்லை இல்லை மாமா, அந்த ஒவ்வொரு டைம் அந்த நேமோட சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன்
இதெல்லாம் எனக்கு தெரியாது.
கடைசி 5வது தலைமுறை விமானம் கண்டுபிடிச்சி இப்போ அது ஒரு பக்கம் இருக்க இப்போ
ஸ்பெஷல். ஓ
அவர் பழைய ஆள்.
ம்
நாசாவில் வந்து இப்போ கடைசி என்ன
என்ன
அதுக்காக புல்லுல கொஞ்சம் சைட்டில் விட்டாங்க உடலை
சொல்லணும் வந்து
கடைசி என்னன்று வந்திருக்கு
வாங்கட என்ன சும்மா
என்ன தொழில்நுட்பம் இப்போ என்ன?
என்ன எல்லாம் இப்போ செட்டில் ஆகிட்டு தானே.
படுத்துருப்பாங்க நீங்க.
இப்போ எலான் மஸ்கோட கையில் தானே இருக்குது எல்லாம்.
இப்போ சந்திரனை குடியேற்றுறதுக்கு இந்தியா சந்திரனில் இவன் இலான் மஸ்க்கு ரஷ்யா அங்கஞ்சிருந்து இப்போ அந்த அந்த ஏவுகணை வந்து 332 335 பேர் இந்தியாவில் புக் பண்ணியிருக்காங்க.
ஓ
வசதி உள்ள ஆட்கள் குடியேறலாம் நிலாவில்.
நிலாவுல. ஓ
அப்போ இலான் மஸ்க் தான் இதுக்கு ஓனர்.
ஓ
அப்போ இந்தியாவில் வசதி உள்ளவர் நாம நீங்கள் போகக்கூடிய சான்ஸ் இல்லை.
ஓ
அந்த அவன் போய் அந்த பாகிஸ்தான் அந்த என்ன என்ன கப்பலை பார்க்க போனது டைட்டானிக்கியா, அவன் பாகிஸ்தானியா அதோட முடிஞ்சு.
டைட்டா. ஓ ஓ
இப்போ இப்படி வந்து இந்த இப்போதைய இந்த தொழில்நுட்பத்தில் வந்து இந்த மனுஷன் பேசின வச்சு காற்றுல நிற்கங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எங்களுக்கு தெரியா
எங்களுக்கு நீ உங்க
இப்போ மகத்தானவன் பேசின வச்சு காற்றுல நிற்க மாட்டேன் இப்போ நம்பலாமா?
விஞ்ஞானம் சொல்லுது, விஞ்ஞானம் அப்படி சொல்லுது.
அதுதான் அதைத்தான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட மாறி
இப்போ எங்களை விட உங்களுக்கு தான் விஞ்ஞானம் தெரியும், நீங்க ஏன் சொல்லணும்? என்ன என்ன மாமா என்ன சொல்றீங்க?
இல்லை இல்லை அப்படி இல்லை வந்து இந்த இப்போ போகிற இந்த இப்போ கடைசி தொழில்நுட்பம் தான் இப்போ இந்த விமானத்தில் F-35
உங்களுக்கு தான் எங்களை விட விஞ்ஞானம் தெரியும் போல இருக்குது. ஓ
என்ன 2000 கிலோமீட்டர் ஸ்பீட் அந்த அந்த விமானத்துடைய ஸ்பீட் வந்து வேர்ல்டில் எங்கேயும்
இல்லை
இல்லை
அமெரிக்காவிட்டையும் ரஷ்யாவிட்டையும் தான்
இல்லை
இதுக்கு
இதுக்கு வேறு யார்கிட்ட இருக்குது. ஒருத்தர் டைமில் இஸ்ரேலியை கொடுத்துருக்கான் வந்து.
முதல்ல இஸ்ரேல கொடுத்தியா?
ஆனால் ஆ ஆ ஆ
மாமா கிட்ட நான் ஒன்று கேட்கணும், நீங்கள் உண்மையை சொல்லணும் சரியா? இதில் இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ சாதாரணமாக வந்துட்டு நம்ம ஓப்பனாக பேசுவோமே, நம்ம வந்துட்டு சாதாரணமான ஒரு விவசாயி நீங்கள்.
ஓப்பன் ஓப்பன் ஓ
ஆனால் இந்த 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 விஞ்ஞானம் தொழில்நுட்பம் இது சம்பந்தமாக பேசுகிறேன்.
நான் 6 நாடுகளில் மகனை நான் இருந்திருக்கேன்.
6 நாடுகள்ல
ஓ இந்த கழிச்சில் இந்த அரபு நாடுகளில் 6 நாட்டில் இருந்திருக்கேன்.
எந்தெந்த நாட்டில் இருந்தீங்க மாமா?
அந்த சவுதி, குவைட்டு, இந்த பஹ்ரைன், அப்படியே இந்த 6 நாடுகளுக்குள்ளே தெரிஞ்சிருக்கேன்.
ஆ ஆ
ஆனால் அரபிக் நல்லா இயலும்.
ஓ ஓ
அப்போ அந்த அரபிக் நல்லா இயலும். இப்போ நீங்கள் ஈரானி, நான் உங்களோட ஈரானிட்ட கேட்கக்குள்ள என்ன, பாகிஸ்தானிட்ட கேட்க என்ன, ஆப்கானிட்ட கேட்க என்ன.
ஓ
அப்போ அந்த இப்படி இந்த ஆராய்ஞ்சி வரும்பொழுது நான் ஈரானின்ட்டு ஒருத்தர் நாடங்கடை வச்சிருக்கான். அவன்கிட்ட கேட்டேன், அது america குல்லு சவி கர்பூத்தாண்டா
ஆ சரி சரி.
சொல்லுங்க.
எங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரபு விளங்கும்.
கேட்டதுக்கு அவன் என்ன அதான் ஹக்கு பபாய்ஸ் பபாய்ஸ்ன்னு சொன்னா சிஐடி பபாய்ஸ் சவ்வி தரத்தி உவ தயாரா துரோப் லா ஐஎஸ்ஐ சவ்வி மாயத்தர்.
ம் ஆ
america வந்து 100 ஃப்ளைட் அடித்தா நம்மளோட கடலை கொட்டை அடிக்கிற மாதிரி அவன் 100 ஃப்ளைட்டை டப்பான கம்பெனிலேருந்து அவுட் ஆக்குவான்.
ஓ கடலை கொண்டு அடிக்கிறாப்புல.
நம்ம கடலை கொட்டையை பெக் பண்ணுற மாதிரி
ஓ நம்ம கச்சா கொண்டு பேக் பண்ணுறாப்புல.
அவன் டக்குன்னு 100 ஃப்ளைட்டுன்னா 100 ஃப்ளைட்டுன்னா வரும்.
ஓ
ஏன்னா அவங்கள்ட்ட நிறுவனமும் கம்பெனிகளும் அப்படி இருக்கு வந்து.
ஓ
அப்போ அதே சமயத்தில் வந்து ஆக்கள் அடித்தா அப்போ ஆக்களை தான் அடிக்கணும்.
அதானே
அப்போ ஆக்களை அடிக்கணும்னா அந்த மிடில் ஈஸ்டுக்குள்ளே அமெரிக்கனை கிட்டி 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 உள்ளுக்கு எடுக்கணும்.
சரி. ஆ
எடுத்து வச்சு அடித்தா தான் ஆக்கள் அடித்தா காசு கொடுத்து பண்ணலாமா?
ஆ ஆ வாங்கிடல.
இப்போ F-35 விமானத்தை செய்யலாம், அது செய்யலாம். ஆட்கள் இப்போ அடிச்சுட்டா
உயிர் போனால் வராது. ஆ ஆ
மலைகள் தானே 65,000 கிலோமீட்டர் இடியப்பம் சுற்றின மாதிரி மலை இருக்கு ஆப்கானில்.
ஆப்கானில்.
ஆப்கான் நம்முடைய இந்த ஹட்டன் மஸ்கெலியா மாதிரி ஃபுல்லாக அதே தான்.
ஆ
வேறு நிலமட்டம்ங்கிறது அங்கே இல்லை.
இல்லை
இப்படி நிலம் அங்கே இல்லை வந்து. அடுத்தது இந்த கொக்காயின் பொக்காயின் இந்த மரங்கள் முழுதும் அங்கே
அங்கே இருக்கு. மாமா வந்துட்டு உண்மையாக நாங்கள் வந்துட்டு இப்போ உங்களுக்குள்ள வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு புதஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இப்போ விளங்குது. ஏன்னா ஒரு மனிதனை வந்துட்டு பார்த்து முடிவெடுக்கல, கணக்கெடுக்கலை. நீங்கள் உண்மையாக இல்லை, நாங்களும் வந்துட்டு உண்மையாக படித்தாக்கள் தான்.
மாமாவை பார்த்தா அப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா?
ஆனால் நீங்கள் ஒரு விவசாயி. இப்போ உங்களை நான் பார்க்கக்குள்ள சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்கிற இவ்வளோ உங்களுக்குள்ளே, அதாவது இந்த F-35 விமானம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன், எலான் மஸ்கர் கதை சொல்கிறேன், செட்டலைட் கதை சொல்கிறேன், இப்படியான நிறைய விஷயங்களை சொல்லி இதில் இருக்கிற உங்களோட இன்ட்ரெஸ்ட் கிட்டத்தட்ட உங்களோட ஒரு வில்லேஜ்
அனுபவம் தான் இது.
அல்ல இல்லை இன்ட்ரெஸ்ட்.
விஞ்ஞானி என்று சொல்கிற அளவுக்கு இருக்குது. மாமாவை பார்த்தீங்கன்னு சொன்னால், மாமா பேர் என்ன மாமா?
லுக்மான்
லுக்மான். மாமா எந்த இடம் மாமா?
மேடிங் காட்டாங்குடி.
மேடிங் காத்தான்குடி. மேடிங். மாமா எந்தெந்த நாட்டில் இருந்து?
நான் இந்த கலிக்கு வந்து அரபு நாட்டுக்குள்ளே 6 நாடுகள் இருந்திருக்க மனே.
6 நாடுகளில் வந்துட்டு இருந்திருக்கிறீர்.
ஓ
அரபுல நல்லா தெரியும். எத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருந்திருக்கிறீர்?
அது போயிருக்கும் மனே ஒரு 10-25.
10-25 வருஷம் போய் திரும்பி மறுபடியும் இங்கே வந்திருக்கிறீர்.
இது
நான் ஒன்று கேட்கணும் மாமா, நம்மட மக்களும் வந்துட்டு அதிக அளவான ஆட்கள் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறாங்க என்ன, ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் நீங்கள் உங்களோட வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி?
ஆ ஆ வெளிநாட்டு வாழ்க்கை என்ன ஏதோ வந்து இப்போ நடக்கிற கலிச்சுக்கு நடக்கிற இப்போ அரபு நாட்டில் நடந்திருக்கிற பிரச்சனை வந்து அப்போ பசீர் அல் சாத்து வந்து இந்த முந்தினாச்சு ரஷ்யாவோட விமானத்தில் பூட்டிங் கூட்டிகிட்டு போய் தாங்க ஒருத்தர்.
ம் சரியா. இல்லை அதை விடுங்க, அது தேவையில்லை, அதை விட்டு மாமா
அங்கெல்லாம் விளைச்சல் மார்க்கு என்ன செல்ல போகிற கேட்காங்க
ஃபுல் விஞ்ஞானத்துக்குள்ள நிதிக்கிற மாமா. நான் கேட்கறது உண்டு மாமா, நம்மட மக்களும் வந்துட்டு அதிக அளவான மக்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
மக்கள்
ஆ ஆ
நீங்களும் 25 வருஷம் இருந்திருக்கிறீர்கள். வெளிநாட்டில் இருக்கிற வாழ்க்கை வந்துட்டு எவ்வளோ காலத்துக்கு ஒரு இளைஞன் இருக்கணும் என்று சொல்லி நம்மட மக்களுக்கு சொல்றீங்களா?
அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து இந்தியங்காரன் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், 4 பிள்ளைகளாம் வந்து பிள்ளைகளுக்கு பாப்பாவை தெரியாது.
இல்லை அப்படித்தான் நடக்குது இப்போ. நீங்க சொல்றது உண்மைதானோ?
இல்லை இல்லை இப்போ கல்யாணத்தை முடிக்காக, கல்யாணத்தை முடித்த உடனே இங்கே சரி முதலாவது காசு உழைக்கணும்.
சீசன் வெக்கேஷனுக்கு போய் வாரு.
ஆ ஆ சொல்லுங்க.
பிரச்சனை என்ன, காசு உழைக்கணும். போயாச்சு, 2 வருஷம் வந்தாச்சு, 2 மாதம் நின்றாச்சு, வகுத்துல புள்ள போயாச்சு.
ஆ ஆ ம்
திரும்ப ஒரு 3 வருஷத்தில் வரக்குள்ள திரும்ப ஒரு புள்ள, இப்படி இப்படியாக இங்கே இங்கே வரக்க வரக்க அந்த நேற்று ஒரு பார்த்தேன் 2 லட்சம் கடன் பட்டு போனேன்.
ம்.
லோன் எடுத்து வீட்டை கட்டு, லோன் எடுத்து அதை வேண்டு லோன் எடுத்தண்டா இப்போ 40 லட்சத்தில் நிற்கான் கடன்.
சரி, இதெல்லாம் ஓகே. மாமாவோட அனுபவத்தை வச்சு கேட்போம். வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வளோ காலம் இருக்கணும்?
எத்தனை வயசு வரை இருக்கலாம்?
இப்போ மனே அது
இப்ப நான் வெளிநாட்டுக்கு போனா எத்தனை வயசு வரை இருக்கலாம்?
இப்போ நம்மளோட வறுமை, நம்ம கஷ்டத்தின் காரணத்தால் போகிறது வந்து அது
லைஃப் அப்படி
போகிறோம் வேற விஷயம்.
ஒரு விதம்.
ஆ
இது போனால் என்னது
காசிக்கு மேலே உழைக்கணும். அப்படி
காசு
ஆயிரணும்.
ஆ
காசு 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 ஒரு பக்கம் இருக்கட்டுமே, இந்த சூழ்நிலைகள்
ஆ ஆ
ஒவ்வொரு சூழ்நிலை இப்போ சிலவன் போகிறான், உங்களை ஜாம்பொண்டாட்டியை எங்கே எடுத்துடுறான்.
பாபு
ஆ
லண்டன் லீவிசி வேற இப்போ வந்து 8 நிலையம் வேலை செய்து ஸ்ரீலங்காவில் சத்தியிலேருந்து மற்ற புறையப்பத்திலிருந்து மறு வேற என்ன புறையப்பம் சத்தியில இருந்து வந்துட்டு மறு கேபிட்டல் எப்பம் வேலை செய்யுது.
ஆ அங்கே இருந்து மாமா. ஓ சரி,
லண்டன் பிசி
என்ன லண்டன்
எல்லாம் எல்லாம் சரி மாமா. கடைசி வரங்காலும் இன்னும் மக்களுக்கிட்ட என்னன்னு சொல்ல, இளைஞர்கள் கதியா வரணுமா இல்லையா?
கல்யாணத்தை முடிச்சா
இளைஞர்கள் வரணும்.
ஓ
இப்போதைக்கு இருக்கிற ஜனாதிபதி யாரு?
போகக்கூடாது. இப்போ ஒரு புள்ள அந்த
ஓ அனுரகுமார், அனுரகுமார திசாநாயக்.
அனுரகுமார திசாநாயக்க அவர் சரியா இருந்தா இளைஞர்கள் இன்ஷா அல்லாஹ் 2030க்குள்ள எல்லாம் கிளியர் ஆகுவாங்க.
ஓ ஓ எல்லாரும்
நாடு திரும்பணும்.
நாடு திரும்பணும், இதான் நமக்கு முக்கியம்.
நாடு திரும்பணும். வெளிநாட்டில் இருக்கிற வயசு போகுது, அப்படி இருந்தால் நம்மளோட காலம் முடிஞ்சிடும்.
அது சரி மருமகன், இந்த புலம்பெயர்ந்த மக்கள்
ஓ
ஆனா வெளிநாடு இல்லாட்டி மக்கள் இங்க வாழ இயலாது.
வந்து tamil மக்கள், tamil முஸ்லீம்களோ இந்த canada, சுவிசி, இந்த america, Norway, Italy, Brazil இந்த நாடுகளில் வந்து குறைஞ்சது இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முதல் போன ஆட்கள் இப்போ ஒரு குறைஞ்சது எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நீங்க
நிறைய பேர் இருப்பாங்க.
உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
செவிலியர் இருக்காங்க, நான் போறேன்.
ஒரு 6 லட்சம் பேர்.
ஆ ம்
சரி, 30, 25 லட்சம் பேருக்கு மேலே இருக்கும் யூரோப் கண்ட்ரியில்.
நம்ம நாட்டுக்காராங்க, நம்ம நாட்டுக்காரர்.
இது புலம் பெயர்ந்தாங்க.
ஓ, புலம்பெயர்ந்தாக்கள் என்ன நீங்கள் கணக்கை பாருங்களேன். நீங்கள்
ம்
பாப்போம் பாப்போம்.
90க்கு முதல்ல இருந்து கணக்கை பாருங்களேன். நீங்கள்
இப்போ என்ன அவிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
எல்லாம் இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்.
ஓ
அந்த அது வந்து நாம tamil பேசும்.
ஓ
இப்போ சிரியாவிலேயும் கிறிஸ்டியன் இருக்கான், பேசுகிறான் அரபு.
ஓ ஓ
அது மாதிரி நாமளும் தமிழை தான் பேசுகிறோம், வேறு நாம் ஒன்றும் அரபி பேசலையே.
ஓ ஓ ஆ எல்லாரும் tamil பேசும் மக்கள் சகோதரர்கள் தான்.
அப்படி வந்து எல்லாம் சகோதரர்கள் தான் வந்து அது உண்மையான கதை வந்து.
ஓ ஓ சந்திப்போம்.
ரைட், இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அது
சரி மாமா, ரொம்ப சந்தோஷம். மாமாவோட டைம் வந்துட்டு இனி மாமா போகலாட்டி மாமாவுக்கு பிரச்சனை, மாடு வைத்திரும். சரி,
இன்ஷா அல்லாஹ் வாங்க, ஒரு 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 டைம்
நாங்கள் கட்டாயம் மாமா இவிட தானே இருப்பீர்.
இருப்போம்.
சரி, ஜனவரி கடைசியில வாரம்.
மாமா இடம் தானே இது. எப்போ மாமா சோழன் வந்துட்டு நமக்கு ரெடி ஆகும்?
அது இப்படி என்ன ஒரு இன்னொரு மாதம், இன்னொன்று 1.5 மாதம் போகும்.
சரி,
ரைட், நாங்கள் சரி 1.5 மாதத்தால சோழனை வச்சு சாப்பிட்றதுக்கு வாரோம்.
மாமாவோட பேர் என்ன?
மாமாவோட லுக்மான், மாமாவோட பேர் எனக்கு பாடமாயிட்டு லுக்மான்.
லுக்மான். உங்களோட
எந்த ஒரு நியாஸ்.
நியாஸ் மாமா, நீங்கள் எந்த இடம் மச்சான்?
நியாஸ்.
நீங்கள் அட்டாளஜனே.
நான் நட்டவஜனே.
Right, okay. நம்ம இன்னொரு 1.5 மாதத்தால வாரம் மாமாமாரோட சேர்ந்து ஒரு சமையல் உண்டு சமைச்சு சாப்பிட்டு சோழன் உண்டு அவிச்சு
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் வாங்க.
சுட்டு திண்டு ஃபன் பண்ணிவிட்டு போகிறோம்.
இவிடத்தை சாப்பிட்டு விட்டு போகிறோம். சரி வாரம்மா, சந்தோஷம், வாரம் மாமா. சரி, கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழகன் அவிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி வந்த பயணம். சோழன் நீங்கள் எடுக்கலான்னு சொல்லி இங்கே இருக்கிற மாமாமார்களே ஃபுல்லாக சொல்கிறாங்க. இப்போ தான் பூத்திருக்கேன்.
ஆனால் வில்லேஜ் விஞ்ஞானி ஒரு ஆளை பார்த்தாச்சு.
சோழகன் பார்க்க வந்த இடத்துல வில்லேஜ் விஞ்ஞானி மாமரால் பார்த்துருக்கிறோம். அவர் வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், அவர் வந்து அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம் எதை பார்க்குறோன்னா யூடியூப்புகளை வந்துட்டு பார்த்து தான் இவ்வளோ அதிக அளவான அந்த ஐடியாக்களை வந்து அவர் எடுத்திருக்கிறார்.
உலக அரசியல்
பட் இருந்தும் இந்த வயசில் இதெல்லாத்தையும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதுக்குன்னு சொல்லி ஒரு தனி ஒரு அமைப்பு வேணுமோ.
அவர் சொன்ன விஷயங்களை ஒரு அளவு தான் நம்மளுக்கு விளங்கி அது ஒன்றும் விளங்கலை.
ஓ வளங்களை அப்படிதான் இருக்குது நிலவுப்பாடு.
அறவே தெரியும் அந்த விஷயங்கள் உண்மையா.
ஓ அது வேறு விஷயம் தெரியாங்க தான் இருக்குது. இதில் அதிக அளவான கச்சானம் செஞ்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அதிக அளவான கச்சான் சோழகன் எல்லா சோழகனும் இப்போ தான் பூத்திருக்குது. ஸோ இன்னும் 1.5 மாதம் நாங்கள் வந்துட்டு கழித்து வந்தோம்னு சொன்னால் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சாப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரோட்டில் கொஞ்சம் வெட்டு மச்சான் வலது கையால் பார்ப்போம். ஏன்னாடா அங்கே மாமா சொன்னார், இஞ்சால நீங்கள் போனாலே பெரிய அளவில் சோழ பண்ணையில் நீங்கள் பார்க்கலாமண்டார். இதெல்லாமே கச்சான். ஆனால் என்ன சொல்லுது, மாமா சொன்ன விஷயத்தில் வந்துட்டு மாமா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னென்னா இந்த புலம்பெயர் மக்களை வந்துட்டு நம்மட நாட்டுக்குரிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பேர் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறதாக மாமா சொல்கிறார். ஏன்னா கிட்டத்தட்ட அவர் வயதிலிருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்றார். இப்போ அவர் சொல்கிறத நம்ம நம்பத்தான் வேணும் அப்படின்ற அமைப்பு வந்துட்டு என்னென்ன இல்லை, அதையும் தாண்டி அவர் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை சொல்கிறாரு.
90ஆம் ஆண்டுக்கு முன்னில வந்து
இந்த உலக அரசியல் அது இதெல்லாம் பற்றி பேசக்கூடாது
இதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ள காய்க்கும் நினைக்கிறேன்.
நினைக்கிறது இல்லை.
ஓ
ஓ கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தூங்க விடாமல் சோழகன் பிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி சோழகன் சீசன் முடிய போகுது.
என்ன சரி குடிக்காது இப்போ ஆரம்பிக்குது
கூட்டிக்கு வந்தால் இப்போ தான் இங்கால சைடில் ஆரம்பிச்சிருக்குது சோழகன் சீசன்.
ரோட்ல விற்காங்க, அது வேற இடத்துல இருந்து வேற சோழ
வேறு வேறு இடங்கள் அந்த அந்த செய்கிறத பொறுத்துன்னு நினைக்கிறேன். நான் 2.5 மாதம் தான் நான் சோழ அந்த வயசு. ஸோ இதுக்கு முன்னாடி விதைச்சதுகள் தான் இப்போ வந்து முடிய போகுது. அப்படின்னா இங்கால சைடில் எல்லா சோழனும் இப்போ தான் சின்ன சோழகன் பூத்திருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தாப்புல.
பார்த்துட்டு போயிருங்க.
ஸோ இன்னொரு 1.5 மாத்தையாலாம் இங்கால சைடுக்கு எங்களால் வந்துட்டு சோழகன் எடுக்கலும் வரையிலும் வரைக்கும்.
சோழன் வந்து அவிச்சு சுட்டு எல்லாம் செய்யலாம்.
ஆனால் நாங்கள் வரக்குள்ளே யோசிச்சுட்டு வந்தோம், எந்த இடத்துக்கு சோழகனுக்கு போகிறோம், எந்த பண்ணைக்கு போகிறோம்னு சொல்லி. ஏன்னா இப்போ எங்களுக்கு ஒரு சரியான இடம் ஒன்று
இடம் ஒன்று கிடைச்சாச்சு, சரியான பாயிண்ட் ஒன்று.
கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, அந்த சோழன் பார்க்க வந்த இடத்துல ஏமாற்றமோட போகணுமே அப்படின்றாப்புல இருந்தாலும் அந்த சந்திச்சதில் அவங்கள சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் ஒரு மாமாவை சந்திச்சதில்லை, அவருடைய கதைகளை கேட்டதில் ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் போகக்குள்ளே சொல்லி அனுப்பியிருந்தாங்க, இன்னொரு 1.5 மாதத்தில் வாங்க மரமா இவ்விடத்தை நாங்கள் சொன்னோம் சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி.
சமைச்சு சாப்பிடுவோம்
சொன்னார், ஒரு 1.5 மாதத்தில் வாங்க, கட்டாயம் வாங்க, சமைச்சு சாப்பிடுவோம், சமைச்சு சாப்பிட்டு சோளம் எல்லாம் அவிச்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். கட்டாயம் அவியலுக்காய்ச்சல் நாங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துக்கு வரணும்.
வரணும், அந்த நல்ல மனதுக்கு நம்ம தேடி வரத்தான் வேணும்.
ஏனண்டா உண்மையாக சொல்ல வேண்டாம், நாங்கள் சோழனுன்ற ஒரு காரணத்துக்காக வந்திருந்தோம். ஆனால் அவங்க எங்களோட பழையின விதங்கள், அந்த கதைச்ச விதங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு வியப்பாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு நான் சொல்லணும்.
ஓ சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ வில்லேஜ் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த மாமாவை சொல்லக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படி தான் தோணும். யோசிச்சு பாருங்கள், ஒரு மாடு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஆள் வந்துட்டு நம்மளோட ஊரில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு அமைப்பில் இருக்கிறான்னு சொன்னால், இந்த இடத்துல இருந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது, உருவத்தை பார்த்தோ ஒரு மனிதன் செய்கிற தொழிலை பார்த்தோ அவர் என்ன செஞ்சிடக்கூடாது, எடை போட்டுறக்கூடாது.
வளரக்கூடாது. அவரை ட்ரெஸ் கோடிங்கை பார்த்துக்கும் அவர் பேஜின பேஜுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை.
சம்மந்தமே இல்லை இல்லையா? அப்படிதான். Right, okay, done. So இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் கொண்டு பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கணும். ஷேரும் பண்ணணுமா?
ஓ ஷேர் பண்ணுங்க.
ஷேரும் பண்ணுங்க, <laughs> ஷேரும் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்க தானே வேணும்.
அவரை பற்றி 4 பேரும் பார்க்கத்தானே வேணும்.
ரைட், அப்போ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே, பாய்.